ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு வினாடியில் லாப நஷ்டம் எவ்வளவு ஏற்படுகிறது என்பதை பற்றி தெளிவாக கூறுகிறார். பாருங்கள், ஒவ்வொருவருமே நாம் பாபாவின் நினைவில் இருக்கிறோமா அல்லது புத்தி வேறு எங்காவது செல்கிறதா என தன்னைத்தானே கேளுங்கள். எவ்வளவு நேரம் நாம் பாபாவின் நினைவில் இருக்கின்றோம் என நினைத்து பாருங்கள். எவ்வளவு நேரம் எங்கெல்லாம் புத்தி சென்றது என தனது மனநிலையை பாருங்கள். எவ்வளவு நேரம் தந்தையை நினைவு செய்கிறோமோ அதன் மூலமாகவே தூய்மையாவோம். சேமிப்பு மற்றும் நஷ்டத்தின் கணக்கை பாருங்கள். நினைவு செய்வதற்கான பழக்கம் இருந்தால்தான் கணக்கு எழுத முடியும். அனைவரின் பாக்கெட்டிலும் டைரி இருக்கிறது. வியாபாரம் செய்வோரிடம் பாருங்கள், எல்லைக்குட்பட்ட டைரி இருக்கும். உங்களிடம் எல்லையற்ற டைரி இருக்கிறது. ஆகவே நீங்கள் தன்னுடைய சாற்றை குறித்து கொள்ள வேண்டும். தந்தையின் கட்டளை, தொழில் காரியங்கள் அனைத்தும் செய்யுங்கள், ஆனால் சிறிது நேரம் ஒதுக்கி நினைவு செய்யுங்கள். தன்னுடைய கணக்குகளை பார்த்து லாபத்தை அதிகப்படுத்துங்கள், நஷ்டமடையாதீர்கள். உங்களிடம் மாயையின் யுத்தம் நடக்கிறதல்லவா? ஒரு வினாடியில் லாபம் அல்லது நஷ்டம் ஏற்படுகிறது. நாம் லாபம் அடைந்தோமா அல்லது நஷ்டம் அடைந்தோமா என உடனே தெரிந்துவிடும். நீங்கள் வியாபாரி அல்லவா? ஒரு சிலரே இந்த வியாபாரத்தை செய்கின்றனர். நினைவின் மூலமாக லாபம், மறதியின் மூலமாக நஷ்டம் ஏற்படுகிறது. நாம் எவ்வளவு நேரம் மறதியில் இருந்தோம், இதனை தனக்குள் தானே சோதனை செய்ய வேண்டும். யார் உயர்ந்த பதவி அடைவார்களோ அவர்களுக்கு இந்த கவலை இருக்கும். குழந்தைகள், நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அதாவது நம் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை பதீத பாவனராக இருக்கிறார். நாம் உண்மையாகவே ஆத்மாக்களாக இருக்கிறோம். தன்னுடைய வீட்டிலிருந்து இங்கு வந்து சரீரத்தை ஏற்று நமது பங்கை எடுத்து நடித்து கொண்டிருக்கிறோம். சரீரம் அழியக்கூடியதாக, ஆத்மா அழியாததாக இருக்கிறது. ஆத்மாவில்தான் சம்ஸ்காரமும் இருக்கிறது. ஹே ஆத்மா, என்னை நினைவு செய்யுங்கள். இந்த பிறவியில் சிறுவயதில் ஏதாவது தலைகீழான காரியம் செய்யவில்லை தானே, நினைவு செய்து பாருங்கள் என்று தந்தை கூறுகிறார். மூன்று நான்கு வயதிலிருந்து செய்தவைகள் நினைவிருக்கும். நாம் சிறுவயது பருவத்தை எப்படி கழித்தோம், என்னென்ன செய்தோம், ஏதாவது விஷயம் மனதை உறுத்தவில்லை தானே, நினைவு செய்து பாருங்கள். சத்தியுகத்தில் பாவ கர்மங்கள் ஏற்படுவதில்லை.
கேட்பதற்கு அவசியம் இல்லை. இங்குதான் பாவங்கள் ஏற்படுகிறது. மனிதர்கள் எதனை புண்ணிய காரியம் என புரிந்துள்ளனோ அதுவும் பாவமாகவே மாறிவிடுகிறது. இதுதான் பாவ ஆத்மாக்களின் உலகம். உங்களுடைய கொடுக்கல் வாங்கலும் பாவ ஆத்மாக்களோடு தான் இருக்கிறது. புண்ணிய ஆத்மாக்களாக இங்கு யாரும் இல்லை. புண்ணிய ஆத்மாக்களின் உலகத்தில் ஒருவர் கூட பாவ ஆத்மாக்களாக இருப்பதில்லை. எனவே நீங்கள் உங்களுடைய லாப நஷ்டத்தின் கணக்கை தனக்குத்தானே சோதித்து லாபத்தில் இருப்பதற்கான நினைவு உண்மையாக செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பிரம்ம பாபாவுடைய ஆன்மீக செயல்பாடுகள் ஒவ்வொரு அடியிலும் எப்படி இருந்தது என்பதை பிரம்ம பாபாவே கூறுகிறார், பாபாவும் சொல்கிறார். பாபாவும் பனாரஸ் சென்ற நேரம் இந்த உலகம் நன்றாக தோன்றவில்லை பிரம்ம பாபாவுக்கு. அங்கு எல்லா சுவரிலும் கோடு போட்டு எழுதினார். தந்தை அனைத்தையும் செய்ய வைத்தார். ஆனாலும் அந்த நேரம் நாங்கள் குழந்தையாக இருந்தோம். தாதிகள் சொல்கிறார்கள், முற்றிலும் புரிந்து கொள்ளாமல் இருந்தோம். யாரோ எங்கள் மூலமாக செய்வது போல் இருந்தது. விநாசத்தை பார்த்து உள்ளுக்குள் மகிழ்ச்சியும் இருந்தது. இரவில் உறங்கும் போது கூட பறப்பது போல் இருந்தது. ஆனாலும் எதுவும் புரியவில்லை. அப்படியும் இப்படியுமாக கோடுகள் வரையப்பட்டதாக இருந்தது. ஏதோ ஒரு சக்தி இவருக்குள் பிரவேசம் செய்திருந்தது. நாங்கள் அதிசயம் அடைந்தோம். முதலில் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். பிறகு என்ன ஆனது? யாரையாவது பார்த்தால் உடனே தியானத்தில் சென்று விடுவார். யாரையாவது பார்த்தீர்கள் என கேட்டால், என்ன பார்த்தீர்கள் என்று கேட்டால், நான் வைகுண்டத்தை பார்த்தேன், கிருஷ்ணரை பார்த்தேன் என கூறுவார். இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அல்லவா? எனவே புரிந்து கொள்வதற்காக அனைத்தையும் விட்டுவிட்டு பனாரஸ் சென்று விட்டார். முழு நாளும் அமர்ந்து கொண்டு பென்சிலால் சுவரில் எழுதி கொண்டிருந்தார். வேறு வேலையே இல்லை. பேபியாக இருந்தார் அல்லவா? அப்படியும் இப்படியுமாக பல காட்சிகளை பார்த்து இப்பொழுது வேறு எதுவும் செய்ய வேண்டாம், வியாபாரத்தை விடத்தான் வேண்டும் என புரிந்து கொண்டார். இந்த தொழிலையெல்லாம் விட வேண்டும் என மகிழ்ச்சி இருந்தது. ராவண ராஜ்யம் அல்லவா? ராவணனின் மீது கழுதையின் தலையை காட்டியுள்ளனர். ஆகவே இது ராஜ்யம் இல்லை என்ற சிந்தனை ஏற்பட்டது. கழுதையை என்ன செய்ய, அடிக்கடி மண்ணில் புரண்டு சலவை தொழிலாளி துவைத்து வைத்து துணிகளை அழுக்காக்கிவிடும்.
நீங்கள் எப்படி இருந்தீர்கள், இப்பொழுது உங்களுடைய நிலை என்னவாகிவிட்டது என தந்தையும் கூறுகின்றார். இந்த தந்தையும் வந்து புரிய வைக்கிறார், மேலும் தாத்தாவும் புரிய வைக்கிறார். இருவரும் சேர்ந்து செய்கின்றனர். இந்த நடைமுறை வாழ்க்கை அனுபவங்களை நாம் கேட்டு நாம் நடந்து சொர்க்கத்தில் உயர்ந்த பதவியை அடைவோம். பிரம்ம பாபா தன் வாழ்நாளில் தந்தை எப்படி ஸ்ரீமத் கூறினாரோ அதன்படியே பல சோதனைகள் அவருக்கு ஏற்பட்டன, அவமானங்கள் ஏற்பட்டன. அனைத்தையும் பொறுமையாக சகித்து கொண்டு தந்தையின் அன்பு கட்டளைக்காக நடந்து வந்தார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, எவ்வளவு நேரம் தந்தையின் நினைவு இருக்கின்றது என தன்னை சோதனை செய்யுங்கள். ஏனென்றால் நினைவு செய்வதில் தான் லாபம், மறதியில் நஷ்டம். கேள்வி: இந்த பாவாத்மாக்களின் உலகத்தில் எப்படிப்பட்ட விஷயம் முற்றிலும் நடக்க முடியாததாக ஆகிவிடுகிறது ஏன்? பதில்: இங்கு நாங்கள் புண்ணிய ஆத்மாவாக இருக்கின்றோம் என யாராவது கூறினால் அது முற்றிலும் அசம்பவமாகும், இயலாத காரியம். அசம்பவம் என்றால் ஏனென்றால் இந்த உலகம் தமோ பிரதானமாக கலியுகமாக இருக்கிறது. மனிதர்கள் எதனை புண்ணிய காரியம் என எண்ணுகின்றனரோ அது கூட பாவமாக ஆகிவிடுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு கர்மமும் விகாரங்களின் வசமாகி செய்கின்றனர். ஓம் சாந்தி. நாம் இப்பொழுது பிரம்மகுமார் குமாரிகளாக இருக்கின்றோம் என குழந்தைகள் புரிந்துள்ளார்கள். பிறகு தேவி தேவதைகளாக இருப்போம். இதனையும் நீங்கள் மட்டுமே புரிந்துள்ளீர்கள், வேறு யாரும் புரிந்து கொள்ளவில்லை. பிரம்மகுமார் குமாரிகளாகிய நாம் எல்லையற்ற படிப்பை படிக்கின்றோம் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளின் படிப்பையும் காலச்சக்கரத்தின் படிப்பையும் படிக்கிறோம். பிறகு தூய்மையாக ஆக வேண்டும் என அறிவுரை கிடைக்கிறது. யார் உயர்ந்த பதவி அடைவார்களோ அவர்களுக்கு இந்த கவலை இருக்கும். குழந்தைகள், நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அதாவது நாம் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை பதீத பாவனராக இருக்கிறார். நாம் உண்மையாகவே ஆத்மாக்களாக இருக்கிறோம். தன்னுடைய வீட்டிலிருந்து இங்கு வந்து சரீரத்தை ஏற்று நமது பங்கை நாம் நடித்து கொண்டிருக்கிறோம் என புரிந்துள்ளீர்கள்.
மேலும் தந்தை கூறுகிறார், முக்கியமான விஷயம் ஈஸ்வரனை சர்வவியாபி என்று கூறுகிறார்கள். மேலும் கச்ச அவதாரம், மச்ச அவதாரம், மீனாவதாரம் ஆக எத்தனை எந்த அளவு கூறி நிந்தனை செய்து அசுரராக கெட்டு போய்விட்டனர். உங்களுடைய ஆத்மா இம்மாதிரி அவதாரம் எடுப்பதில்லை. மனித உடலில் மட்டுமே வருகிறார் வருகிறது. நாம் கச்ச ரூபமாக மீன் ரூபமாக ஆவதில்லை. எண்பத்தி நான்கு லட்சம் பிறவி எடுப்பதில்லை. லட்சக்கணக்கல்ல, எண்பத்தி நான்கு பிறவிகள் தான் நாம் எடுக்கின்றோம். புதிய ஆத்மா வந்தவுடன் துக்கத்தை அடையாது. அது விதிமுறையும் இல்லை. ஆத்மா சதோ பிரதானத்திலிருந்து சதோ ரஜோ தமோ நிலைக்கு வரும் பொழுது துக்கம் ஏற்படுகிறது. இதுதான் விதிமுறையாகும். இங்கு ராவண சம்பிரதாயமும் ராம சம்பிரதாயமும் கலந்திருக்கிறது. இப்பொழுது யாரும் சம்பூர்ணமாகவில்லை. சம்பூர்ணமாகிவிட்டால் சரீரத்தை விட்டு விடுவார்கள். பரமாதீத்தை அடைந்தவர்களுக்கு எந்த துக்கமும் ஏற்படாது. அவர்கள் இந்த கெட்டுப்போன உலகத்தில் இருக்க முடியாது. அவர்கள் இங்கிருந்து சென்று விடுவார்கள். புதிய உலகில் நம்முடைய ராஜ்யம் இருக்கும். அதற்காகத்தான் படித்து தகுதியாகின்றோம் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நீங்கள் தகுதியானவர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது தகுதியற்றவர்களாக ஆகியுள்ளீர்கள். மீண்டும் தகுதியானவர்களாக ஆக வேண்டும். பதீத பாவனரே வாருங்கள் என பாடுகின்றனர். ஆனால் அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை. இதுதான் முற்றிலும் காடாக உள்ளது. இப்பொழுது முள் நிறைந்த காட்டை மலர்த்தோட்டமாக ஆக்குவதற்காக தந்தை வந்துள்ளார். அந்த உலகம் தெய்வீகமானது. இது இப்போது அசுர உலகமாக இருக்கிறது. வரதானம்: கர்ம பந்தனங்களை சேவையின் பந்தனமாக மாற்றக்கூடிய அனைவரிடமிருந்து விடுபட்டவர் மற்றும் பரமாத்மாவிற்கு பிரியமானவராகுக. ஸ்லோகன்: சுயஸ்திதியின் மூலம் ஒவ்வொரு பிரச்சனையையும் கடந்து செல்பவர்கள்தான் சிரேஷ்ட ஆத்மா. ஓம் சாந்தி.
பரமாத்மாவே பகவானே படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. மோகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினார். மோகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினார். உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினார். கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினார். புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், தேவத தர்மத்தை நீ படைத்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.
சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம், மாயையும் விளக்கிட செய்கின்ற தந்திரம். சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம், மாயையும் விளக்கிட செய்கின்ற தந்திரம். ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு ஞானத்தை நீயே எனக்களித்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.